To our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம நண்டு மசாலா செய்ய போகிறோங்க. அது செய்யறதுக்கான மசாலா சேர்த்துக்கலாங்க. பாத்திரம் வச்சு கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்தாச்சுங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், தேங்காய், சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வறுக்கும் போதே நல்லா ஸ்மெல்லுங்க. அரை கிலோ நண்டுக்கு தாங்க இவ்வளோவும் போட்டிருக்கேன். கரெக்டான அளவுங்க, கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. வறுத்தது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். பாத்திரம் வச்சு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே அரைச்சிருக்கிறோம், அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நம்ம அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம், அதனால ரெண்டு ச ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இருந்தால் போதும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி மூணு. அரை கிலோ நண்டுக்கான அளவு தாங்க இது. கரெக்டாக இருக்குங்க. எனக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. அதனால தான் நான் வந்து மூணு மூணு போடுறேங்க. வெங்காயம் மட்டும் ரெண்டு மீடியம் சைஸ் தான் போட்டிருப்பேன். ஏன்னா அரைக்கிற அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவில் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், அதனால தான். மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்லங்க, அதை சேர்த்துக்கலாங்க. நம்ம ரொம்ப டைட்டாக பிடிச்சிட்ருக்கு மிக்சியில். மசாலா போட்டேங்க, கலந்து விட்டுக்கலாம். மசாலாவும் போட்டேங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அரை கிலோ நண்டுங்க க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நான் மிளகு போட்டு அரைச்சிருக்கேன், அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. சின்ன டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள். தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க, ஒரு டீஸ்பூன்.
கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி பத்தாதே இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கொதிக்கிட்டோங்க. கொதிச்சு முடிச்சு தான் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நண்டு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், இந்த ஓரத்துலலாம் பாருங்கள், அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், சுட சுட நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. அரை கிலோ நண்டுக்கு தாங்க அவ்வளோ போட்ட மசாலாலாம் கரெக்டாக இருக்குங்க. பர்ஃபெக்டாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதே அளவு போடுங்க. இல்லை நான் நண்டு அதிகமாக இருக்குன்னா நான் போட்ட அளவை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்குங்க. கொத்தமல்லி தூவிக்கலாங்க. ஓகேங்க, என்னோடய வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங்.